அப்போது இப்படி ஒரு கூட்டம் எப்படி உருவாச்சு, இதை எப்படி நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டோம்? நான் அந்த பிள்ளைங்களோட பெற்றோரை தான் நான் குறை சொல்லுவேன். அதுங்க லூசு, அது சின்ன பிள்ளைங்க அப்படி தான் இருக்கும். ஆனால் அந்த பெற்றோர்கள் என்ன செஞ்சீங்க? உங்கள் பிள்ளை இப்படி ஒரு தண்ட கருமாந்திரமாக இப்படி உருவாகும் வரை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதுதான் விஷயமே. இந்த திரைப்படங்கள்லையும் இதைத்தானே ஊக்குவிச்சு படம் எடுக்கிறாங்க. படிக்காமல் தற்குறியாக சுற்றிக்கிட்டே இருப்பான். அவனை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிற ஒரு பொண்ணு லவ் பண்ணும், டாக்டராக இருக்கிற ஒரு பொண்ணு லவ் பண்ணும், ஃபாரினில் போய் வேலை பார்க்குற வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஒரு பொண்ணு லவ் பண்ணும். அப்புறம் அவங்க கல்யாணமும் ஆகும், அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படி தானே படம் எடுக்கிறாங்க. படித்து வாழ்க்கையில் முன்னேறணுண்டான்றது மாதிரி எவனாவது ஏதாவது சொல்கிறாங்களா? அது சொல்லலைன்னா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஏன்டா சொல்லி தொலைகிறீங்க? அப்படி தான் இந்த படங்கள் வந்து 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 vijay வந்ததுக்கு பிறகு தான் இந்த ட்ரெண்டு. அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை காலத்தில் இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா லேட்டஸ்ட்டாக சிவகார்த்திகேயன் படம் வர, இல்லை இதுக்கு அடுத்தால வந்திருக்க ஹீரோக்கள் வர, எல்லா ஹீரோவும் ஒரே கான்செப்ட் தான். அவன் வேலைக்கு போக மாட்டான், தருதலையாக சுற்றிக்கிட்டு ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு கட்ட